Vijay வந்து ஓட்டு அடிச்சுல, உங்க பொண்ணு பையன் ஏன் ஓட்டு போடல, உங்க பொண்ணு ஏன் ஓட்டு போடல, உங்க மனைவி சங்கீதா ஏன் ஓட்டு போடல? நீங்க தான் ஜனநாயக கடமை ஆட்டுறதுல வல்லவராச்சே, நல்லா ஆட்ட வேண்டியது. நாங்க வந்து ஏங்க உங்க குடும்பத்தை நீங்க கூட்டு வரல? அவங்க ஓட்டுல எங்க போச்சு? சங்கீதா லண்டன்ல இருக்கிறாங்களா, இல்ல உங்க கூட இருக்கிறாங்களா இல்லையா? அதெல்லாம் சொல்லி தொலைங்க.
ஜெயமாலினி, குட்டிமணி, லொட்டிமணி இவங்கெல்லாம் நடிகர் தானே, அப்புறம் என்ன மசுருக்கு நீ வந்து விஜயை பற்றி பேசுகிற? அவங்கள பற்றி பேசி வீடியோ போடுறா. ஒரு அப்பனுங்க ஆத்தாளுக்கும் பிறந்திருந்த அப்படின்னா, உன்னை உங்கள் அப்பா ஆத்தாளுக்கு தான் பெற்றிருந்தேன் அப்படின்னா நீ அவனை பற்றி வீடியோ போடுறா. அவங்கள பற்றி பேசி வீடியோ போட்டு லைக்ஸ் வாங்க வியூஸ் வாங்க பார்க்கலாம். ஏன்னா பிச்சைக்கார பரதேசி, நீ திங்கிற சோறு விஜயை பற்றி பேசுகிறனால அவரை பற்றி தப்பாக பேசி நீ போட்டு அதில் சம்பாரித்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பீயை நான் பண்ணி நக்கிற மாதிரி நக்கிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு கேவலம் பிடிச்ச கருமாந்திரிங்க நீங்கள். உங்களுக்கு உங்கள் தலைவர்களோட கூட்டம் கொஞ்சம் ஆளுங்க வரல அப்படின்னா, உங்கள் ஹீரோஸுக்கு வந்து ஃபேன்ஸ் வரல அப்படின்னா அது அவர் பிரச்சனையா? அது அவர் பிரச்சனையாடா பரதேசிங்களா? இன்னைக்கு ட்ரெண்டு.